அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, எல்லாம் என் தலைவிதிப்படி தான் நடக்குது அப்படிங்கிறது எப்படி புரிஞ்சுக்கிறது? அதுவும் எல்லாம் அதான் நான் நினைச்சது நடக்காது, என் தலைவிதிப்படி ஏற்கனவே நிர்ணயிச்சதான் நடக்குது என்பதையும் புரிய வேண்டும். ரெண்டாவது, நான் அது எல்லாமே நன்மைக்குன்னு சேர்ந்து புரியணும் அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ அப்போ நான் எப்படி இதை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது தான் கேள்வி. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து எல்லாம் தலைவிதிப்படி தான் நடக்குது அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில அப்படியே கொஞ்சம் திரும்பி பார்த்துட்டோம்னா நம்ம நினைச்சது எவ்வளவு நடந்திருக்குன்னு பார்த்தா முடிஞ்சு போயிடும். சிம்பிளா ஒரே வரியில முடிச்சோம்னா நினைத்தபடி எதுவுமே நடக்காது அப்படிங்கிறது உண்மை. இப்போ ஒருத்தர் சொன்னாரு, ஏங்க நான் 9 தடவை வெற்றி பெற்றேங்க, 9 தடவை நான் நினைச்சதான் நடந்தது, ஒரு தடவை நான் நினைச்சது நடக்கலை. இல்லை 1000 தடவை நான் நினைச்சது நடந்தது, ஒரு தடவை நான் நினைச்சது நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டாலே அந்த 1000 தடவையும் அவர் நினைச்சது நடக்கலை அப்படிங்கிறது உண்மை. அவர் கரெக்டா கணிச்சிருக்காரு, கோயின்சைட் ஆயிருக்குன்னு தான் உண்மை. ஸோ அப்ப ஏன்னா அந்த 1001வது தடவை அவர் நினைச்சது தானே நடக்கணும். இங்க நடப்பதெல்லாம் அவர் நினைச்சதுதான் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சா, 1000 தடவை, 2000 தடவை, 1,00,000 தடவைன்னு அவர் நினைச்சதுதான் அங்க நடக்கணும். இன்னொன்னுக்கு அங்க இடமே இல்லையே. அப்ப இன்னொன்னு ஒண்ணு உள்ள அங்க வந்துட்டாலே அப்ப எங்கேயோ நம்ம நினைச்சது தப்புன்னு ஆகுது, இன்னொருத்தன் ஒருத்தன் இருக்கான் அப்படிங்கிறது. ஸோ அந்த பேசிஸ்ல பார்க்கும்போது எல்லாமே நம்ம நினைச்சதுல யோசிச்சு பார்த்தா அதுவும் அந்த அஞ்ஞானிகள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற விருப்பு வெறுப்பில் உள்ளவர்களுக்கு திட்டத்தட்ட 99% நினைச்சது நடக்காது. அப்படியே நினைச்சது நடந்தாலும் நன்மையா இருக்காது. நான் வந்து அந்த பொண்ணை காதலிக்கிறேன், அவளை தான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், அவளையே கல்யாணம் பண்ணிட்டேன், நான் நினைச்சது நடந்தது அப்படின்னு சொல்லலாம். இதுவே நினைச்சது நடக்கலைங்கிறதுக்கு ஒரு உதாரணம். நினைச்சது நடந்தது ஓகே, ஆனா மன வாழ்க்கை இவர் நினைச்சபடி போச்சா? ஐயையோ அவசரப்பட்டு இவளை நினைச்சிட்டோமே, நான் என்னென்னவோல கற்பனை பண்ணேன், இவளை கல்யாணம் பண்ண அப்படின்னு நான் சொர்க்கத்துல இருப்பேன்ட்டு. ஸோ அது இல்லையே. அப்போ அந்த வாழ்க்கை நான் நினைத்தபடி இல்லைன்னா அப்ப அவளை நினைச்சதே தப்பு தானே. அப்ப தவறான, அப்ப ஆட்டோமேட்டிக்கா வந்து அவன் நினைச்சது அங்க நடக்கல. அவன் நினைச்சதுல ஒரு பர்சன்டேஜ் ஏதோ நடந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த வாழ்க்கை எப்படி போகணுமோ அப்படி போகலை, அப்பையும் நடக்கலை. அப்ப நினைச்சது நடக்குது, அது நன்மையா இல்லை. நான் நினைச்சது நன்மைன்னு நினைச்சேன், அதனால் நடந்தது, ஆனா அது தீமையாயிடுச்சது, அப்போதும் நினைச்சது நடக்கலை. ஸோ அப்படி பார்க்கும்போது இது வரைக்கும் நான் வந்து நம்ம பண்ணது எதுவுமே நினைத்தது நடக்கலை அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து ஸ்ட்ராங்கா வந்துடணும்.
இந்த ஃபீல் ஸ்ட்ராங்கா வந்துட்டா தேவையில்லாம எதிர்பார்ப்பது, ஈகோல இருப்பது, நான் சாதித்து விடுவேன் என்று சொல்வது, இல்லை அடுத்தவரிடம் நான் சாதித்து விடுவேன் என்று தன்னை சாதிப்பதே பெரும் கஷ்டம், நான் அடுத்தவனை மடக்கி போட்டு நான் சாதித்து விடுவேன் என்று நினைப்பது, இது எல்லாமே வந்து போய் ரிலாக்ஸ் ஆயிடும். விருப்ப வெறுப்பு இல்லாமல் ரிலாக்ஸ் ஆயிடும். ஏன்னா நம்ம நினைச்சது நடக்காது. அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு மைண்ட் செட் வரும், நம்ம ஏதோ ட்ரை பண்ணுறோம், ஆனால் நம்ம நினைச்சது நடக்காது. ஆனால் நம்ம சந்தோஷமா இருக்கணும்னு என்ன பண்ணோம், நடக்கிறதை என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிடணும். அப்போ நடக்கிறதை என்ஜாய் பண்ணுறதுக்கு என்ன வழி? நீ விருப்ப வெறுப்பு இல்லாமல் இருந்தால் எல்லாமே என்ஜாய்மெண்ட்னு புரிஞ்சிரும் அப்படிங்கிற ஒரு வழிக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்துடும். அடுத்து இன்னொன்று, சரி நம்ம நினைச்சது நடக்கலை, ஆனால் நடந்தது நன்மை அப்படிங்கிறது ஒரு புரிஞ்சாலும் நமக்கு தெளிவாயிரும். நடப்பது நன்மை அப்படின்னு எப்படி புரியணும் அப்படின்னா, அதுக்கு தான் வந்து லா ஆஃப் கர்மால மூணு விதமா போட்டிருக்கான். போன ஜென்மத்திலே நடப்பது, இந்த ஜென்மத்தில் முன்னாடி நடந்தது, இப்போ நினைப்பது, எல்லாம் மூணு கிளப் ஆகி வருங்கிறான். இப்ப இந்த மூணு கிளப் ஆகிறதுக்கு காரணமே எந்த இடத்தில் எந்த நேரத்தில் எது உனக்கு நடந்தால் நீ ரியலைஸ் ஆகி உனக்கு நன்மை பயப்பிக்கும் என்ற ஒரு நோக்கத்துக்காக தான் அந்த ஃபார்முலாவே போட்டது. அப்ப அந்த லா ஆஃப் கர்மாவோட முழுமையான நோக்கமே எனக்கு நன்மை பெற வேண்டும். அதுக்காக வந்து கர்மா காத்திருக்கு. இந்த இடத்துல இங்க வச்சு இவனுக்கு இதை கொடுத்தா அது பிளஸ்ஸோ மைனஸோ இவனால ரியலைஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஃபீல் தான் இங்கே நன்மை எனப்படுகிறது. அப்ப ஒரு ஸ்டேஜ்ல, ஆனா அது எனக்கு புரியாது, எனக்கு நன்மை தான் நடக்குதுன்ட்டு. சில பேருக்கு வந்து சில நேரங்களில் புரியலாம். இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் வந்து அந்த கம்பெனி க்ளோஸ் பண்ணும்போது ஒரு புரோக்கர்கிட்ட பேசும்போது அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையை ஒரு கொடுமையை சொல்றான். சார், நான் எனக்கு வந்து 10 வயசு 11 வயசு, எங்கள் அப்பன் குடிச்சிட்டு வந்து நைட்டு 11 மணிக்கு 12 மணிக்கு நான் தூங்கிட்டு இருப்பேன், ஓங்கி பலார்னு அரைஞ்சு நான் வந்து தள்ளாடிட்டு இருக்கேன், நீ உடனே போய் ஒரு குவார்டர் வாங்கிட்டு வா அப்படின்னு என்னை அனுப்புவாங்க. எங்கள் ஊர், என் வீடு வந்து மெயின் ரோட்டில் இந்த சைடு, மெயின் ரோடுக்கு அந்த பக்கம் வந்து ஒயின் ஷாப்பு. அது வந்து இரவு நேரத்தில் ஹைவேல கார் எல்லாம் 100 கிலோமீட்டர் ஸ்பீடில் சர்ரு சருன்னு பறக்கும். எனக்கோ நானும் 11 வயசு. நான் வந்து அந்த 50 ரூபாயை எடுத்துக்கிட்டு நான் வந்து அந்த ரோட்டை கலக்கிறதுக்குள்ள, அதுவும் தூக்க கலக்கத்துல நைட்டு 12 மணிக்கு அப்படியே போய் அங்கே போய் சின்ன பையனா போய் அங்கே போய் அங்கே ரவுடிங்கெல்லாம் இருப்பாங்க, அதெல்லாம் மீறி அவங்ககிட்ட இருந்து பாட்டில் வாங்கிட்டு வந்து எங்கள் அப்பாட்ட குடிக்கணும். இது வந்து நான் சொன்னது சாம்பிளுக்கு ஒரு கொடுமை. ஆனால் அதான் அவன் சொன்னான், ஆனால் அப்படி இருந்ததின் விளைவு என் அப்பனை பார்த்து நான் பட்ட கஷ்டத்தை பார்த்து வாழ்க்கையில் படிப்பு தான் முக்கியம், முன்னேற்றம் தான் முக்கியம், குடி வந்து எந்த காலத்திலும் நம்ம தொடக்கூடாது அப்படின்னு எந்த விதமான போதபஸ்தத்துக்கும் நான் இதுவரைக்கும் அடிமையாகலை. ரெண்டாவது, அதன் விளைவாக நல்லா படிச்சு இப்ப நான் நல்ல நிலையில நல்ல உழைப்பாளியாக, முக்கியமாக குடும்பத்தாரிடம், மனைவியிடம், குழந்தையிடம் அன்பாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பாடத்தை எடுத்துக்கொண்டு அவ்வளோ அன்போடு நான் இருக்கேன். அதற்கு காரணம் அதுன்னா, அப்ப அது தீமையா நன்மையா? அப்ப அந்த தீமையை வந்து இவனை வந்து எந்த அளவுக்கு அவ்வளோ பெரிய கொடுமை அப்படின்னு நினைச்சது இன்னைக்கு அதுதான் மிகப்பெரிய நன்மையாய் உட்காந்துருக்கு. அப்போ அப்படி அப்போ எல்லாமே நன்மை தான். அது வந்து அந்த நேரத்துக்கு நமக்கு தெரியாம இருக்கலாம். அது எந்த அளவுக்கு என் மனசை இது வந்து மோல்டு செய்கிறது, எந்த அளவுக்கு என் மனசை வலிமைப்படுத்துகிறது. எங்க நான் சொன்ன என் பேச்ச எங்க அப்பா எதுவுமே கேட்டதில்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டேன். அப்ப வாழ்க்கையில ஒரு ஏமாற்றம் வருது, நான் கலங்காம இருக்கிறேன். இன்னொரு பையன் வந்து எப்படி உன்னால கலங்காம இருக்க முடியுது? ஏங்க நான் சொன்னது எதுவுமே எங்க அப்பா கேட்கல, அப்பயே எதிர்பார்ப்பெல்லாம் போச்சு. அப்ப நான் இருக்கிறது தான் ஏத்துக்கணும்னு ஒரு பக்குவம் தானா வந்துருச்சு. இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணல. அதுக்கப்புறம் ஒரு ஏமாற்றம் வந்தா பெருசாவே தெரியல, இவ்வளவுதானே அப்படின்னு. என்னைக்கு நடந்தது நினைத்தது கேட்டது கிடைச்சது இல்லை, அதே மாதிரி நினைச்சது நடக்காது, போயிட்டே இருக்க வேண்டியதான். அப்போ அது பக்குவப்படுத்தியது. அப்ப எல்லாமே நன்மைதான். எந்த ஒரு இன்பமாகட்டும் சரி துன்பமாகட்டும் சரி, அதை உன்னை பக்குவப்படுத்தி வலிமைப்படுத்தி ஒரு பேரானந்தத்துக்கு கொண்டு செல்வதற்காக ஏற்படும் ஒன்று என்பதை கொஞ்சம் ரிலாக்ஸா உட்காந்து ஆராய்ச்சி பண்ணா தெளிவா புரியும். அது லாஸ் ஆனா பட்டினத்தார் மாதிரி போயிடலாம். பயங்கரமா ப்ராஃபிட் வந்தாலும் ஈஸியா அன்கமிட்டட் ஆகி ரிலாக்ஸ் ஆகி போகலாம். அப்போ நமக்கு வந்து முழுக்க முழுக்க நன்மை தான் அங்க நடந்துட்டு இருக்கு. ஆனா அது நமக்கு புரியல அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இங்க ஏன் புரியலைங்கிறதான் மேட்ரு. எல்லாம் எனக்கு தெரியும் சார், நான் நினைச்சது எதுவுமே நடக்காதுன்னு எனக்கு தெரியும். ஆனாலும் நான் வந்து ஒண்ணு நான் எதிர்பார்த்து நடந்துரும்னு ஒண்ணு நினைக்கிறேனே, ஏன் இப்படி நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு கேள்வி வந்தா அங்க ஒரு சைக்காலஜி இருக்கு, சின்ன சைக்காலஜி. ஏற்கனவே நான் பதில் சொல்ல கூட சொன்னேன். இந்த லா ஆஃப் கர்மால 3 சொன்னோம் இல்லையா? போன ஜென்மத்தில் இருப்பது, இந்த ஜென்மத்தில் கடந்த முறை நடந்தது, இப்போ நான் நினைப்பது அப்படின்னு. இப்ப இது எங்கேயோ 1% 2% என்னன்னா இப்போ நான் நினைச்சது நடந்துரும், இதை வச்சுக்கிட்டே அப்ப மீதி எல்லாம் நான் நினைச்சதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு சைக்காலஜி வந்து போராடுவது. சரி, இன்னொரு சைக்காலஜி, ஏங்க நான் நினைச்சது நடக்கும்ட்டு 2 தான் நடந்தது, 98 நடக்கலையே, அப்ப நான் நினைச்சது நடக்கலேன்ட்டு எடுத்துக்கிற வேண்டிதானே அப்படின்னு எடுத்துக்கலாம்ல. பெர்சன்டேஜ் படி பார்த்தா ரெண்டு கூட நடக்கல. உதாரணத்துக்கு 2 நடந்தது, 98 நடக்கல. சரி, நம்ம நினைச்சது நடக்காதுப்பா, 98 நடக்கல இல்ல. ஆனா இங்க 2 நடந்ததையே 100% நடந்துரும்னு ஏன் எதிர்பார்க்கறான் அப்படின்னா, இங்க வந்து நல்ல புத்தி வந்து ஒரு அறிவுல ஏமாத்திருது.
அதாவது இந்த 2 வந்து இவன் சரியாக தெளிவாக பண்ணியதாகவும், அந்த 98 இவனே தவறு செய்து விட்டதாகவும், அஜாக்கிரதையினால் அகங்காரத்தினால் ஏதோ ஒண்ணு என்னுடைய கேர்லெஸ்னஸ்னால நான் தவறு செஞ்சு நான் லாஸ் ஆயிட்டேன் அப்படின்னு அவனையும் அறியாம ஒரு ஃபீல் உள்ள இருக்கு. அப்ப நம்ம தவறு பண்ணிட்டோம், அதனாலதான் லாஸ் ஆயிடுச்சு. அப்ப திட்ட திட்ட அவன் நினைச்சிட்டு இருக்கிறது 100மே என்னால்தான் நடக்குதுன்ட்டு ஒரு சைக்காலஜி அவனே அறியாம நினைச்சிட்டு இருக்க போய் தான் அவன் மீண்டும் மீண்டும் நான் நினைச்சதான் நடக்கும்னு ஒன்னு எதிர்பார்க்கறான். அஸ் பர் the result 2 தான் நடக்குது, 98 நடக்கல. ஆனா அந்த 98 நடக்காததை அவன் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவன் அதை எப்படி ஏத்துக்கிறான்? அந்த தவறும் சார் நம்ம தவறு பண்ணிட்டோம், நம்ம ஜாக்கிரதை, அந்த ட்ரேடிங் எக்ஸாம்பிள் நம்ம கரெக்டா அந்த இடத்துல இருந்திருந்தா சரியா இருந்திருக்கும், எங்கேயோ நம்ம மிஸ் பண்ணிட்டோம், எங்கேயோ நம்ம தவறு பண்ணிட்டோம், இந்த இடத்துல கரெக்டா டிசிஷன் எடுத்திருக்கலாம், இந்த இடத்துல கரெக்டான ஒரு செயலை செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப அந்த 98க்கும் நான் தான் காரணம், அப்ப அந்த 100க்கும் நான் தான் காரணம்னு இன்டைரக்டா அவன் நினைச்சிட்டு இருக்கான். அதனாலதான் 101 தடவையும் நான் நினைச்சாதான் நடக்கும்ட்டு அப்படி ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்பார்ப்பு அங்க நடக்குது. ஆனா கொஞ்சம் புத்தியோட நம்ம ஆழமா நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா எதுவுமே நம்ம நினைச்சது நடக்காது. நான் சொன்னேன்ல, இப்ப நான் நினைச்சது நடக்கும்னு அந்த 2 கூட நம்ம நினைச்சது நடக்காது. யோசிச்சு பார்த்தா அந்த 2ம் அக்யூரேசி இருக்காது, இந்த மேட்டாப்ல இருக்கும். தூரமா பார்த்தா வந்து மலை வந்து நல்லா வலுவலுன்னு பளிங்கு மாதிரி தான் இருக்கும், பக்கத்துல பார்த்தா தான் 1008 மேடு பள்ளங்கள் இருக்கும். அந்த மாதிரி தூரமா பார்த்து வலுவலு நடந்ததுன்னு சொல்ற மாதிரி இது இந்த 2% எப்படி? இப்ப நான் இங்க இருந்து பீச்சுக்கு போகணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா நான் பீச்சுக்கு போயிடலாம். ஆனா நுணுக்கமா பக்கத்துல போய் பார்த்தோம்னா இவன் எந்த வினாடியில் எந்த நொடியில் எந்த நிமிடத்தில் பீச்சுக்கு போகணும் அப்படின்னு நினைத்த நிமிடத்தில் ஸ்டார்ட் செய்தானா? இருக்காது. நினைத்த நிமிடத்தில் பீச்ல போய் சேர்ந்திருக்கணும், இருக்காது. நினைத்த நிமிடத்தில் பீச்சை விட்டு வெளியே வந்து விடவணும், இருக்காது. நினைத்த மாதிரியே பீச்சுக்குள்ள எல்லாம் நடந்ததா? இருக்காது. இவன் அந்த மேட்டாப்ல பாத்துக்கிட்டான், ஆமா இன்னைக்கு ஈவினிங் பீச்சுக்கு போகணும்னு நினைச்சேன், பீச்சுக்கு போயிட்டு வந்துட்டோம், ஆதலால் நான் நினைச்சது நடந்தது. என்ன நடந்தது? அது இன்னும் அக்யூரேசியா உள்ள போய் பார்த்தோம்னா யார் கூட எப்படி போகணும்னு நினைச்சதுல மாற்றம் இருக்கு, நேரம் மாற்றம் இருக்கு. அந்த இடத்துல நீ ஒண்ணு போய் என்ஜாய் பண்ணலான்னு போயிருப்ப, அங்க வேற ஒரு என்ஜாய்மெண்ட் நடந்திருக்கும். வருகின்ற டைமும் மாறுகிறது. இப்ப 1008 விஷயங்கள் நான் நினைச்சதுக்கு எதிராக தான் நடக்குது, நான் நினைச்சது நடக்கும் போதே. ஆனாலும் ஒரு ஈகோ வந்து நான் நினைச்சதான் நடக்குது. ஏன்னா அந்த ஓவராலா பார்த்துட்டான்ல.
அவ்வளோ பெரிய பெருந்தன்மை இவருக்கு. ஓவராலா நான் போகணும்னு நினைச்சேன், போயிட்டேன். ஏங்க நான் போன வாரம் போகணும்னு நினைச்சேன், ஆனா இந்த வாரம் போயிட்டேன்ல, அப்ப நான் நினைச்சது நடக்குது இல்லை. அவ்வளோ பெருந்தன்மை அந்த மனசுக்கு வந்து, அந்த ஈகோவுக்கு அவ்வளோ பெருந்தன்மை. நான் நினைச்சதான் நடக்கும்னு சொல்லிக்கிறணும் அப்படிங்கிறதுல. ஏன்னா எல்லாமே அந்த போன வாரம் போகாததுக்கு ரீசன் என்னன்னா, அது கடவுள் அவருடைய சோம்பேறித்தனம், அவர் வந்து தவறா வந்து கணிச்சிட்டாரு, மிஸ்ஜட்ஜ்மெண்ட்டு. அப்போ அவர் வந்து தெளிவா வந்து பிளான் பண்ணலை. ஸோ அதனால நான் தான் போகலை போன வருஷம், போன வாரம். அப்போ இந்த வாரம் நான் போயிட்டு வந்தேன். போன வாரம் போகாததுக்கு அவர் காரணம் இல்லை, இந்த வாரம் போயிட்டு வந்ததும் அவர் நினைச்சபடி இல்லை. ஆனா இது ஆழமா பார்த்தா மட்டும்தான் தெரியும், ஓவராலா எதுவுமே நான் நினைச்சது நடக்கலை. ஏன்னா லா ஆஃப் கர்மால இது இடியாப்ப சிக்கல் மாதிரி எல்லாம் பின்னு பிணைஞ்சு வரும். அவன் ரியலைஸ் பண்றதுக்கு அவனுக்கு நன்மை ஏற்படுத்துறதுக்கு உண்டான செயல் தான் அங்க வரும். அதை புரிஞ்சு கொண்டு எது நடந்தாலும் என் நன்மைக்கே அப்படிங்கிறத ஃபீல் பண்ணோம். நான் நினைச்சது கோயின்சைட் ஆனா நடக்கும், கோயின்சைட் ஆனா நடக்காது. ஸோ அது நடந்தாலும் நான் நினைச்சு நடக்கலை அப்படின்னு ஒரு அகங்காரத்தை தூக்கி வச்சுட்டு, அகங்காரம் இல்லாமல் நினைச்சது நடந்தாலும் அகங்காரம் இல்லாமல் தன்னால் இல்லை என்பதை புரிந்து கொண்டு, நினைச்சது நடக்கலைன்னா அதான் நம்ம நினைச்சது தானே ஈஸியாக அதை அக்செப்ட் செய்து கொண்டு, அதை ஏற்றுக்கொண்டு, அதை ரசிச்சு, அதுவும் நன்மை என்று புரிந்து கொண்டால் எந்த அளவுக்கு ரசிப்போமோ அந்த அளவுக்கு ரசிச்சு கொண்டு கடந்து போக பழகிவிட்டால் வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்கும். ஸோ இதுதான் என்னுடைய பதில்.